உலகெங்கிலும் வாழும் Roja Tamil TV நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்களை சந்திக்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு என்ன மாதிரியான கணிப்புகளை நமக்கு வழங்க இருக்கிறார்கள் என்பதை பற்றி கேட்போம் வாங்க. சார் வணக்கம்.
சார் வணக்கம். வணக்கம் வணக்கம். ரோஜா டிவி நேயர்கள் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம். 23லேருந்து 27 27ல் சரியான மழை இருக்குது. சென்னையில் மழை இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லை பார்டர் அதில் நிறைய மழைகள் ஏற்படும். நாகை இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர், அது இல்லாமல் புறநகர் பகுதி, இதில் ரொம்ப மழைகள் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வானிலை மாறும், சடனாக வானிலை மாறிடும். கொஞ்சம் ஹீட்டாக வர மாதிரி இருக்கும், திடீர்னு மழை வர அளவுக்கு மேகங்கள் அதிகமாகிடும். அந்த மாதிரி ஒரு நிலைகள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இதுக்கு மீறினா 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதிக்குள்ளே டிசம்பரில் நல்ல மழை அவங்கன்னு காத்திருக்கு அந்த 2 நாள். அதுக்கப்புறம் எதிர்பார்க்க வேணாம் அப்படின்ற. பனி ரொம்ப அதிகமாக இருக்கும், மூடு பனியாக இருக்கும். அதே நேரத்தில் கொடைக்கானல், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஊட்டி, இந்த மாதிரி ஏரியாலாம் ஐஸ் கட்டி மழை போல் பெய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நார்த்தில் ஒரு முக்கியமான மந்திரி உடல் பிரச்சனையாகும், எதிர்பார்க்காத ஒரு குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். இந்த மாதம் கடைசியில் அடுத்த மாதம் சென்னையில் இல்லைன்னா தமிழ்நாட்டில் இதில் கூட்டணிகள் சிலது மாறி மாறி அமையும். இந்த சில கூட்டணிகள் மாறி அமையதையே நம்ம பார்க்க போகிறோம். வானவியலில் ஒரு நட்சத்திரம் ஒன்று தோண போகுது. ஏற்கனவே ஒரு நட்சத்திரம் போயின்னு இருக்குது, இன்னொன்று ஒன்று வரும். ரெண்டு இதுவும் ஒரே இதில் போகிறதே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மில்லியன் மில்லியன் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, சடனாக தோன்றி சடனாக மறையும். அதாவது அந்த விஷன் வந்து அது கிடைக்கும். அது ஒரு புது விதமான வானவியலில் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். சூரியன் மிகப்பெரிய வெப்பத்தை கக்க போது, வெள்ளம் போல் அதை பீறிட்டு எழுறதை பார்க்க போகிறோம். அது மூலிமா ரெண்டு கண்ட்ரியில் பனி அதிகமாக இருந்து அந்த பனி மூலிமா மழை மிகப்பெரிய வெள்ளத்தை உருவாக்கும் அதர் கண்ட்ரீஸில். அந்த மாதிரியாக ஒரு வரதை நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் பர்டிகுலராக ஒயிட் கண்ட்ரியாக இருக்கும். அதே மாதிரியா மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் வந்து பனிப்பொழிவும் இருக்கும். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்க நிறைய வெயிலை எதிர்நோக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ரொம்ப அதிகமான வெயில் அங்கே அதிகமாக இருக்கக்கூடிய சூரியனோட வெப்பத்தை பார்க்க போகிறாங்க. அதாவது இந்த 3 கிரகங்கள் சேருது. இந்த 3 கிரகங்கள் சேரப்பட்ட தன்மையில் உலகம் வழி நோக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஸோ சில மாற்றங்கள் உலகத்துக்கு ஒரு நல்ல செய்திகள், நல்ல வழிகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் ஏஐயில் வந்து மாறுபட்ட தன்மைகள் வரும், மாறுபட்ட செய்திகள் வரும். ஸோ ஏஐ ஒரு சின்ன குழப்பத்தை ஏற்படுத்தையும் பார்க்க போகிறோம்.
டிசம்பர், பிப்ரவரி, மார்ச் இந்த 4 மாதமே ஒரு எக்கனாமிக் குறையுது. மிகப்பெரிய எக்கனாமிக் ப்ராப்ளம் ஏற்பட போகுது உலக நாடுகளில். பண பற்றாக்குறைகள், சில கண்ட்ரியில் பணம் பற்றாக்குறைகள் ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். ஒரு ஒயிட் கண்ட்ரியில் முக்கியமான அரச குடும்பத்தோட ஒரு குழந்தைக்கு உடல் பிரச்சனையாகும், அது ஆவறதை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு உலக செய்தியாக இருக்கும், ஒரு பரபரப்பு நடக்கிறத பார்க்க போகிறோம். ட்ரம்போட செயலில் விசா இன்னொரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், அது ஒரு குழப்பத்தை வரதை பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய நடிகரோட வார்த்தையோட பிரச்சனைனால அரசியல் மாற்றமே ஏற்பட போகுது. எதிர்கட்சிகள் கூட்டணி இணைப்புகள் பலவிதமான வழிகளில் ஒரு போராட்டத்தில் ஒரு கூட்டணிகள் அமையதையும் பார்க்க போகிறோம். சைனா இல்லைன்னா மங்கோலியர், இல்லை அதுக்கு இருக்கக்கூடிய இடம், இல்லைன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூட்டான். மிகப்பெரிய மலை ஒன்று சரிய போகுது. மிகப்பெரிய மலை, அங்கே இருக்க மக்கள் கொஞ்சம் பிரச்சனையாக போகிறாங்க. மிகப்பெரிய மலை ஒன்று சரியறதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஆலயம் ஒன்று குழப்பமாகுது, அது மழை மூலியமாக ஒரு பிரச்சனையும் வரும். எல்லையில் ஒரு பதட்டம் ஏற்பட போகுது. இது வரைக்கும் பார்க்காத ஒரு பிரச்சனை எல்லையில் ஏற்படும். காஷ்மீரில் பனி வந்து இதுவாகிடும், உருகிடும். பனி வந்து உருகிறதுல பனி வந்து இதை அப்படியே ஐஸ் போல் ஆகிடும். அந்த மாதிரி அவசரம் இல்லை, அங்கே மக்கள் கொஞ்சம் வாழறது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். ஏன்னா ரொம்ப ஐஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு முக்கிய விமானம் கீழே இறங்க சொல்ல சில ஆளுங்களோட அதை எடுத்துன்னு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள் ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். அந்த முக்கிய விமானத்தில் ஒருத்தரை பிடிபடுவார். ரெண்டு வழியான ஸ்கேம், அந்த ரெண்டு வழியான ஸ்கேமையும் டெல்லியில் ஒரு முக்கியமான விஷயத்தில் நிறைய பேரை அரெஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஒரு நிலைமையும் நடக்கும். தங்க விலை இப்போ மிதமாக குறைஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஏறும். ஆனால் அடுத்த மாதம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். நிஃப்டி ஓரளவுக்கு பரவாயில்ல, கொஞ்சம் வந்துன்னு இருக்குது, தைரியமாக நீங்கள் இறங்கலாம். 29ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த ஷேர்ஸில் சில குழப்பங்கள் ஏற்படும், அது கேர்ஃபுல்லாக இருக்கும். அதே 1ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதிக்குள்ளே, இல்லைன்னா 30ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதிக்குள்ளே உங்களுக்கு வானவியலில் சின்ன குழப்பங்கள் ஏற்பட போகுது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். நிலவோட ஒளித்தன்மை சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த ஒளியோட இது வந்து ரொம்ப இதுவாக இருக்க மாதிரி இருக்கும், அது ஒரு தன்மையாக இருக்கிறத சொல்ல போகிறாங்க.
மத்திய பிரதேசம் இல்லைன்னா மும்பை, அந்த ஒரு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு ரயில் ஒரு விபத்து, அது ஒரு ஆகிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். நார்த் வடநாட்டில் ஒரு முக்கியமான நடிகர், அவருக்கு ஒரு இன்சிடென்ட், ஒரு ஆக்சிடெண்ட்டோ இல்லைன்னா அவருக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்கிறதையும் பார்க்க போகிறோம். அடுத்த மாதம் சில கம்பெனி ஐடியில் ரொம்ப பிரச்சனை, சில இடத்துல வேலைகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நிறைய ஊழியர்களுக்கு வந்து டிசம்பர் மாதத்துலேருந்தே ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஸோ நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறத ரொம்ப ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஃபேஸ் பண்ணுங்கள், ஃப்யூச்சரில் நல்லாயிடும். இப்போ கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய நிலைமைகள் ஏற்பட போகுது. ஆந்திராவில் ஒரு அரசியல்வாதி கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாவார். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் சொல்கிறேன்.
சார், இந்த விஜய்க்கு வந்து எல்லாருமே இதோட கதை முடிஞ்சிருச்சு, நடிகர் விஜய் டிவிகே கட்சியில் கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த இன்சிடெண்ட்டுக்கு பிறகு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கும்போது நீங்கள் தான் சொன்னீங்க அவர் மீண்டும் வருவார், அவருக்கு வந்து ஒரு முதலிடமோ இரண்டாவது இடமோ வருகின்ற தேர்தலில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதுபோல் அவர் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக புறப்பட இருக்கிறார், மக்களை சந்திக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்துக்கிட்டு இருக்குது சார். இந்த மாதிரி அவர் சுற்றுப்பயணம் செல்லும்போது முன்ன மாதிரி ஏதாவது அசம்பாவிதங்கள் நடக்குமா, இல்லை எப்படி இருக்கோ அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
இனிமேட்டு அவரோட கட்சியோட பணி வழிகள் அவர் பார்க்க வேண்டிய நிலைமைகள் இருக்குது. அப்புறம் அவர் கூட்டணிகள் யாரு கூட அவரில் தனியாக நிற்கிறதோ அதுக்கான வழிகள். இப்போ வந்து ஒரு கட்சியில் வந்து தனக்கு பாதுகாப்பு முக்கியம் கிடையாது, மக்களுக்கு பாதுகாப்புன்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த மக்களுக்கு என்னென்ன கொடுக்கணுமோ, மக்கள் ஒரு கட்டை கட்டி ஆளுங்களை உட்கார வைக்கிறது, தூரமாக உட்கார வச்சு இவர் ஒரு மேடையில் நின்று பார்க்கறது, அந்த மாதிரியா ஒரு ஸ்டேஜில் அமைச்சு செய்கிறப்போ அவருக்கு நல்ல ஒரு வழிகள் கிடைக்கும். எல்லாமே ஒரு பாதுகாப்பான வழிகள். அவங்க ஆளுங்க அத்தனை பேரும் வேலை செய்கிற அத்தனை பசங்களுமே பாதுகாக்கணும். அதே மாதிரியா நம்ம சின்ன பசங்க சின்ன சின்ன கொஞ்சம் நீங்களும் வந்து அவருக்கு தேவையான அளவுக்கு வழி பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா எங்கன்னா போய் கூட்டத்தில் நெரிசலை, அதாவது நெரிசலை தடுத்து ஒரு சேர்லாம் போட்டு ஒரு பர்டிகுலராக 5000 10,000 20,000 30,000 பேருக்கு சேர் போட்டு உட்கார வச்சு அதுக்கு எல்லாரும் பண்ண ஒவ்வொருத்தராக கண்ட்ரோல் பண்ணி ஒவ்வொரு ஏரியாவை கட் பண்ணி நம்ம முன்னாடி கொஞ்சம் ஆளுங்க, பின்னாடி ஆளுங்க, பின்னாடி பெண்கள், பசங்க வரிசையாக அந்த மாதிரியெல்லாம் பண்ணி அவங்க வழி பண்ணாங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இனிமேட்டு அவர் போகிறது தான் நல்லது. அவரோட வேலையை அவர் பார்க்கணும்.
ஏன்னா இப்போ தேர்தல் வருகிறதால எல்லாருமே மும்முரமாக பிரச்சாரத்தில் இருப்பாங்க.
ஆமாம், இறங்கிடுவாங்க.
அரசாங்கமும் சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கு சார்.
அதான் இல்லை, அதுக்கு தகுந்த மாதிரியே கரெக்டாக பண்ணாங்கன்னா நமக்கு என்ன அரசாங்கம் பண்ணியிருக்கோ அதான் நாங்கள் கரெக்டாக வாங்குங்க.
ஓகே சார், நீங்கள் ஆமாம் ஆமாம் ம்
பர்மிஷன் வாங்குங்க, கரெக்டான ரூல் பண்ணுங்கள். போலீஸ்காரங்கக்கிட்ட அவங்ககிட்ட போயிட்டு கமிஷனர்கிட்ட ஒரு இதை கொடுத்து எங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு கேளுங்க. லைனாக வழி பண்ணுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். நீங்கள் போலீஸ்னு சொன்னோம்னா இப்போ நான் வந்து ஹைதராபாத்துக்கு வந்து இந்த வாரணாசிங்கிற பட துவக்க விழாவுக்காக போயிட்டு வந்தேன்.
ம்
மகேஷ் பாபு நடிக்கிறது, ராஜமௌலி டைரக்ட் பண்ணுறது.
ம் ம்
அதனுடைய அந்த ஃபஸ்ட் லுக் வெளியீட்டுக்கு கிட்டத்தட்ட 50,000 பேர் ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் கூடியிருந்தாங்க.
அப்பா ஆ
அவ்வளோ கூட்டம், அவ்வளவு கூட்டமும் வந்து போகிற வரைக்கும் எந்த வித அசம்பாவிதமும் நடக்கலை.
அது எல்லாம்
இதுக்கு காரணம் வந்து அந்த கமிஷனர் தான், ஹைதராபாத் கமிஷனர் தான் இந்த ஏற்பாடாக பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு வந்து சொன்னாங்க.
அதான் ஒவ்வொரு ஏரியா இப்போ சேரன்னா அவங்ககிட்ட போய் கொடுத்து அவங்ககிட்ட பேசி அவங்களோட ஒத்துழைப்பை கேளுங்க.
ம்
அவங்க எப்பவுமே நம்ம போலீஸை பற்றி தப்பாகவே நம்ம பேசக்கூடாது. அதே மாதிரியா மற்றவங்களை பற்றி தப்பாக பேசக்கூடாது.
ம் இல்லை, போலீஸாரனுடைய அறிவுரைப்படி பாதுகாப்புப்படி நம்ம மீட்டிங்லாம் நடத்துகிறது தான் நல்லது.
நம்ம ஜனங்கள் அதான் இல்லை நல்லது. ரெண்டாவது வந்து எப்படி இருந்தாலும் உங்கள் வந்து நம்ம ஜனங்களை நம்ம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும். அப்போ நம்ம பாதுகாப்பாக பார்த்துக்கிறப்ப நம்ம ஆளுங்க இறங்கி அவங்களையும் கூட இது பண்ணிக்கின்னு கரெக்டாக எல்லாருக்கும் ஒரு ட்ரெஸ்ஸை கொடுக்க, அந்த ட்ரெஸ்ஸில் எல்லாம் இருக்கட்டும். அந்த பசங்க எல்லோரும் வேலை செய்யட்டும். என்ன சொல்கிறீங்க? எல்லாம் வாலண்டியர்ஸ் போட்டு அந்த வாலண்டியர்ஸ் வேலை செஞ்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லோரும் லைன் பண்ணிடுவாங்க.
வாலண்டியர்ஸ். ஆமாம். ம்
எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான விஷயத்தை கொடுக்கறது, யாரை பார்க்கணுமோ என்னென்ன பண்ணணும் எல்லாமே முன்கூட்டி எச்சரிக்கையாக பண்ணிவிட்டு அங்கே போகிறப்போ இவர் போகிற டைமிங்கை கரெக்டாக அங்கே போயிட்டு போயிட்டு அதை ரிலீஸ் பண்ணார்னா அவருக்கு நல்ல ஒரு இது.
ம்
ஏன்னா பேர் இருக்குது, நல்ல பேர் வந்து நம்ம இது பண்ணிக்க வேணான்றது தான் சொல்கிறார்.
Right sir, right sir. Sir, இப்போ வந்து இந்த மூளை காய்ச்சல் வந்து வரும், அதாவது ஏதாவது ஒரு புதுவிதமான நோய் வரப்போகுது வரப்போகுது அப்படின்னீங்க. இப்போ கேரளாவில் மூளைக்காய்ச்சல், மூளையை தின்னக்கூடிய அமீபாஸ் வந்து ஒரு விதமான அமீபாஸ் வந்து அங்கே போகிற பக்தர்களெல்லாம் தாக்குது, பக்தர்கள்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேரளா அரசாங்கமே சொல்லியிருக்கு. கேரளாவில் இந்த விதமான ஒரு நோய் வந்து மூளையை தின்ன அமீபாஸ் நோய் வந்து உருவாகிருக்கு சார். இது எப்படி போகும், என்ன ஆகும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
ரொம்ப டேஞ்சர். சும்மா ஒரு 2 நாள் படுக்க வச்ச ஆளே இது ஆறு அளவுக்கு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சளி வந்தாவோ இல்லைன்னா பாடி பெயின் வந்தாவோ இல்லை தூக்கம் நைட்டில் இல்லாவோ இதுக்கு கண்டிப்பாக போயிடுங்க. டாக்டர்கிட்ட போய் காமிச்சிட்டு அதுக்கான மருந்து எடுத்துருங்க. பர்டிகுலராக நான் எவ்வளோ சொல்லியிருக்கேன், இந்த 10 வயசுலேருந்து 15 வயசு பசங்களுக்கு சிலதெல்லாம் அஃபெக்ட் ஆக போகுது. இதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குது. இது ஒரு செல்லு, இந்த செல் உருவாகுது சொல்கிறோம். இந்த செல் வந்து குறைச்சிக்குவாங்க, மருந்து வந்துடும். இந்த மருந்து வர வரைக்கும் நம்ம அதெல்லாம் பாதுகாத்து தான் இருக்க மருந்தை மெயின்டைன் பண்ணி தான் இருக்கணும். அதே நேரத்தில் இவன் நமக்கு என்னென்னா இந்த சித்தாவில் கொஞ்சம் சில மெடிசன்ஸ் இருக்குது. இதில் இந்த நிலவேம்பு இதெல்லாம் வந்து இந்த மழை காலத்தில் கொதிக்க வச்சு கொஞ்சம் காலையில் குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக எதிர்ப்பு சத்து வந்துடும். அது எப்பவுமே நமக்கு எதிர்ப்பு சத்து வந்துடும். மூளையில் அஃபெக்ட் ஆச்சுன்னா யாருமே காப்பாற்ற முடியாது. ஒரு ஏர் ஆக்சிஜன் கொஞ்சம் லெவல் குறைஞ்சாவே நமக்கு காப்பாற்ற முடியாது. என்ன சொல்கிறீங்க? அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்றதை சொல்லலாம்.
ஓகே சார், இப்போ வந்து இந்த ரேர் காஸ்மிக் ஈவெண்ட்ஸ்லாம் வந்து வந்துட்டுருக்கு இல்லைங்களா? ஒரு விண்கல் வருதுன்றாங்க, அது வந்து A3 ஆமாம் படிச்சிக்க வருதுன்றாங்க.
ஆமாம், இப்போ கூட படித்தேன்.
இப்படி இந்த ரேர் காஸ்மிக் ஈவெண்ட்ஸால் மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? உடல்நிலைக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
உடல்லாம் பிரச்சனை கிடையாது. சில இண்டிகேஷன் இது, சில நல்லது நடக்கிறதுக்கு இண்டிகேஷன், சில கெட்டது நடக்குது. ஆனால் நல்லது நடக்குது சில பாதிகள் இருந்தாலும் இந்த மார்ச் மாதத்துலேருந்து மே மாதத்துக்குள்ளே சில இண்டிகேஷன் சூரிய குடும்பத்தை ஒரு கிரகத்தோட வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அதுக்கான அந்த கமெண்ட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பயப்பட வேணாம், அதெல்லாம் யாருக்கும் எதுவும் ஆகாது, ஒன்றும் இல்லை. சில நோய்கள் வந்து இங்கே உருவாது, அதோட இண்டிகேஷன் அந்த நோயெல்லாம் குறைச்சிடலாம். என்ன கால சூழ்நிலைகள் மாறிடும். ஸோ மாறுபட்ட சூழ்நிலைகள், வெப்பம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி உணவுகள், இதுக்கு தகுந்த மாதிரி வழிகள் நம்ம பண்ணின்னு போகிறது தான் நல்லதுன்றதை சொல்கிறேன்.
சார், இப்போ வந்து இந்த ஐடி லே ஆஃப் வந்து ரொம்ப பெரிய ஒரு பயமுறுத்தலாக இருக்குது. இந்த ஐடி துறையில் இந்த வேலை வாய்ப்பின்மை, வேலை இழப்புகள் அதிகமாக ஏற்பட்டுருக்கு. வருங்காலங்களில் இது எப்படி சார் போகும், என்ன ஆகும் அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
இந்த டிசம்பர்லேருந்து மார்ச்சுக்குள்ளே நிறைய பேர் வேலை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. IT field ரொம்ப ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த போகுது. மக்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் நல்ல வழிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நல்ல பலனும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கொஞ்சம் நாள் பண்ணு வரும். புது வழியான சில படிப்புகள் வந்து வழிகள் வந்து நம்மளை மாற்றும். அப்போ அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சில கோர்ஸ்லாம் பண்ணி அவங்க நல்ல வழியாக பண்ணிக்கலாம், பயப்பட வேணாம். ஆனால் கண்டிப்பாக எக்கனாமிக்னால இப்போ இந்த டிசம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் இந்த ஐடிக்கு கொஞ்சம் குழப்பங்கள் வந்துட்டு போகும்.
சார், நம்ம இந்தியாவில் வந்து டெல்லியில் வந்து ஒரு பெரிய குண்டு வெடிப்பு, அதுக்கு முன்னாடி காஷ்மீர், இப்படி தீவிரவாதிகள் அப்பப்போ ஏதாவது பண்ணி அப்பாவி பொதுமக்களை வந்து கொன்னுக்கிட்டே இருக்காங்க. இது வந்து எப்படி வருங்காலங்களில் எப்படி இருக்கும், என்ன இதெல்லாம் ஏன் இந்த மாதிரி ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது, கிரக மாற்றங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள் சார்.
அடுத்த வருஷம் ஜூன் வரைக்கும் ராகுவோட பிரச்சனை, சண்டால யோகம்னு சொல்லிட்டேன்.
ம்
கூட்டாக இருக்கிற இடத்துலலாம் அடிபட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஆகிறது, கூட்டாக சேர்றது, கூட்டாக போகிறது, கூட்டாக பயணிக்கிறதெல்லாம் பிரச்சனைகள் ஏற்பட்டு வழியாகிறதுக்கான காரணங்கள் இந்த கிரகச்சாரங்கள் தான். ஸோ ஒரு மனிதனை மைண்டை மாற்றுறது அந்த கிரகச்சாரங்கள் தான். அதனால் இந்த கிரகச்சாரங்கள் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஜூன் வரைக்கும் நிறைய நான் எவ்வளோ வாட்டி சொல்லிட்டேன், நிறைய பெரிய பெரிய இடத்துக்கெல்லாம் போகிறப்போ கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க.
ம்
இல்லை வேணான்னு மனசு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக விட்டுடுங்க.
ம்
நம்ம டூரிசம் போய் தான் ஆகணும்னு கிடையாது.
ம்
அதனால் அது கெடுக்க விரும்பல, கொஞ்சம் கேர்ஃபுல்லான இடத்துக்குலாம் போகிறப்போ சாதாரண இடத்துக்கு நம்ம போய் போகலாம், கேர்ஃபுல்லான இடத்துக்கு போகிறதுலாம் கொஞ்சம் நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
சார், இப்போ நேற்று பிரதமர் வந்து கோயம்புத்தூரில் ஒரு பெரிய மாநாட்டில் கலந்துக்கிட்டு போயிருக்கார், விவசாயிகளுடைய மாநாட்டில். அங்கே அவர் கலந்துக்கும் போது சொல்கிறாரு, தமிழ்நாட்டிலேயும் வந்து பீகாருடைய ஒரு நிலை திரும்புகிற மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பீகார் மாதிரி தமிழ்நாட்டிலேயும் வந்து பிஜேபி கூட்டணி வெற்றி பெறும் அப்படிங்கிறத சூசகமாக தெரிவிச்சிருக்கார் சார். இது எதிர்கட்சிகளுக்கு ஒரு பயத்தை வந்து வெளிப்படையாக ஏற்படுத்தினாலும் உள்ளுக்குள்ளே ஒரு கிளியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இது வந்து இந்த அவருடைய பேச்சு எதிர்கால 2024 தேர்தலில் எப்படி பிரதிபலிக்கும், என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி
பிஜேபி எதிர்கட்சிகள், சில கூட்டுகள், சில ஆளுங்க, இன்னும் புது கட்சிகள், அவங்களோட இணைப்புகள் நல்லா சேர்ந்தால் வெற்றிகள் வாய்ப்பு வரும். கண்டிப்பாக ஒரு லீடிங்கில் வரலாம். ஆனால் இவங்களோட கூட்டணிகள் சரியான ஒரு வழிமுறைகளோ பேச்சுகளோ சரியில்லைன்னா இங்கே இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் எதிர்நோக்கணும். ஆளுங்கட்சி வலுவாகிறத நம்ம பார்ப்போம் அப்படின்றத சொல்லலாம்.
ஆளுங்கட்சி சைட்லேயும் வந்து ரொம்ப பயத்தோட வேலைகளை வந்து வேகமாக துவங்கி அவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். அவங்களுக்கு வந்து மீண்டும் ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா என்ன, எப்படி சொல்கிறது சார்?
இப்போ இருக்கிற ஓட்டு மதிப்போடு கொஞ்சம் குறையுது, ஆனால் வரத்துக்கு நிறைய இது இருக்குது. கூட்டணிகள் நிறைய சேர்ந்துடுச்சுன்னா அப்போ குழப்பங்கள் ஏற்படும். அப்போ கொஞ்சம் ரொம்ப ஃபைட் பண்ணுற மாதிரி ரொம்ப பேலன்ஸோடு தான் இருக்குன்றதை சொல்லலாம்.
சார், இப்போ வந்து இந்தியாவெங்கும் இந்த சார் அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு, யார் யார் ஓட்டு போடணுங்கிற கணக்கெடுப்பை புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு இந்தியா முழுக்கவும் வந்து எதிர்கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்ருக்கு. ஆளுங்கட்சி வந்து இல்லை, தேவையில்லாத ஓட்டர்ஸ் எல்லாம் வந்து அதில் இருக்கிறதால தான் பிரச்சனையாக இருக்குது, இறந்தவர்கள் கூட அதில் இருக்கிறாங்க, வெளிநாட்டுக்காரங்க கூட வந்து அந்த இதில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த சார் வந்து கொண்டு வந்திருக்கோன்னு ஆளுங்கட்சி சொல்லுது. எதிர்கட்சி என்ன சொல்லுதுன்னா, இல்லை இல்லை, ஆளுங்கட்சி ஜெயிக்கிறதுக்காக தான் இந்த சார் வந்திருக்கு அப்படின்றாங்க. இப்படி ஒரு பெரிய எதிர்ப்பும் ஆதரவும் இருக்கிற சூழ்நிலையில் சார் வந்து நடந்துகிட்ருக்கு. மக்கள்லாம் அதில் கலந்துக்கணும்னு விழிப்புணர்வு ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மக்கள் கலந்துகிட்ருக்காங்க. கல்கட்டாவிலையும் அதே மாதிரி அது நடந்துகிட்ருக்கு சார். இது என்ன ஆகும், எப்படி போகும் அப்படிங்கிற இந்த குழப்பம் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குமா? இப்போ பீகாரில் வந்து சார் முடிஞ்சு அங்கே எலெக்ஷன் நடந்து பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருச்சு. அதே போல் இங்கே ஜெயிக்கும், பிஜேபி கூட்டணி தான் ஜெயிக்குன்ற பயத்தால் எதிர்கட்சிகள்லாம் எதிர்க்குதா என்னன்னு தெரியல சார். இது எப்படி இருக்கும் என்ன அப்படின்னு சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக இது தேவை. பொதுவான பணி இது. இந்த பொதுவான பணி கண்டிப்பாக முடிக்கிறது நல்லது. அப்போ தான் நிறைய பேருக்கு ஓட்டு கிடைக்கும். நிறைய பேர் ஓட்டு இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கும் வழி கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு இதுதான் இது. இது எல்லாருக்குமே எல்லா கட்சிக்கும் தேவையான வழி தான் அப்படின்றத சொல்கிறார்.
ரொம்ப மகிழ்ச்சி சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். வணக்கம். ரோஜா டிவி நேயர்களும் கோடான கோடி ரசிகர்கள் இன்னும் நிறைய இருக்காங்க சார் சொல்லுவார். வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.